தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் சார்பில் 13ஆம் ஆண்டின் உத்தம திருநபியின் உதய தின விழா, இறை நேசர்கள் விழா மற்றும் சமய நல்லிணக்க விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. நபிகள் நாயகத்தின் பிறந்த தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் சார்பில் 13ஆம் ஆண்டின் உத்தம திருநபியின் உதய தின விழா, இறை நேசர்கள் விழா மற்றும் சமய நல்லிணக்க விழா என முப்பெரும் விழா நாகூரில் உள்ள மைதீன் பள்ளிவாசல் அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில கௌரவ தலைவர் ஹசன் குத்தூஸ் சாஹிப் ஆலோசனையின்படி தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில தலைவர் ஆசாத் காதிரி, மாநில துணைத் தலைவர் பாபா சாஹிப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் நவாப் ஜாமியா மஸ்ஜித் துணை இமாம் சையது பஷீர் இறைவசனம் ஓதினார். பேரியக்க மாநில செயலாளர் மௌலவி ஹாமீம் ஜமாலி மற்றும் பேரியக்கத்தின் நாகை மாவட்ட தலைவர் சுல்தான் ஷாஹிப் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக நாகூர் தர்கா மேனேஜிங் ட்ரஸ்ட் சையது முகமது காஜி உசேன் சாஹிப், நாகூர் நகர திமுக கழக செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், வழக்கறிஞர் அணித்தலைவர் ஆல்பர்ட் ராயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் அல்லாமா ஆரிஃபில்லா தலீலில் ஆரிஃபின் ரவூஃபிஷா ஜமாலி உலக அரங்கில் உத்தம நபி என்ற தலைப்பில் ஆன்மீக உரையாற்றினார். 1400 ஆண்டுகளுக்கு மேலாகியும் நபிகள் நாயகத்தின் புகழ் உலகமெங்கும் நிலைத்திருக்கிறது. இன்றளவும் அவருடைய புகழ் உலக மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவே நபிகள் நாயகத்தின் தூய்மையான வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டு என்று உரையாற்றினார். மேலும் வாழ்நாள் சாதனையாளர் 50ஆம் பொன்விழா ஆண்டு மௌலது விருது காந்தக்குரல் ஜஹபர் மஸ்தான் சாஹிப்புக்கு வழங்கப்பட்டது. மேலும் மறைந்த ஹசன் கலிபா சாஹிப் அவர்களின் குடும்பத்தினர் சார்பாகவும் நாகூர் தர்கா பரம்பரை ட்ரஸ்ட் சையது யூசுப் சாஹிப் சார்பாகவும் 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்பட்டது. விழாவை மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மக்சூத் சாஹிப் தொகுத்து வழங்கினார். நாகூர் தர்கா பரம்பரை ட்ரஸ்ட் ஷேக் ஹசைன் சாஹிப் உலக மக்கள் அனைவருக்காகவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். விழாவின் முடிவில் நாகூர் நகர செயலாளர் பாபா பக்ருதீன் சாஹிப் நன்றி கூறினார். இந்த விழாவில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட, மாநகர, நகர, பகுதி, ஒன்றியம் மற்றும் கிளை உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.